ஆத்துமா எப்படியா நம்ம சொல்லுவோம் இல்ல, ஒரு நூலழையில ஜீவன் தப்பித்து நான் உயிரோடு வந்தேன், மரணத்து விளிம்புல போய் பார்த்துட்டு வந்தேன். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, வேடன் வைக்கிற அந்த கண்ணிக்கு குருவி தப்பினது போல நம்மளோட ஆத்துமா தப்பிட்டா. இல்லைன்னா நம்ம இன்னைக்கு எப்படி ரட்சிப்புக்குள்ள கர்த்தர் கிருபையினால வந்திருக்கோம். இல்லைன்னா பாவத்திலையும் சாபத்திலையும் அடிமைத்தனத்துல இருந்த நம்ம இன்னைக்கு மரித்து நரகத்துக்கு போயிருப்போம் இல்லையா? இல்ல இன்னும் அந்த பாவத்திலே உருண்டு கொண்டு நரகத்துக்கு நேராக தான் நம்ம போயிருப்போம். ஆனா கர்த்தர் கிருபையினால வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியை போல நம்ம ஆத்மாவை தப்பிவித்து அதுலேருந்து விடுதலையாக்கி நமக்கு அந்த ரட்சிப்பையும் கொடுத்தது மாத்திரமல்ல, நமக்கு இப்பொழுதும் அந்த ரட்சிக்கப்பட்ட பின்பு நமக்கு சகாயமா கர்த்தருடைய நாமத்துல நம்மளோட சகாயம் இருக்கு இல்லையா? அப்ப எந்த பொல்லாப்பு எந்த தீங்குக்கும் நம்ம பயப்படாதபடிக்கு அந்த கண்ணிக்கு தெரிப்பட்டு போனது, அந்த கண்ணிக்கு நம்ம தப்பி பிடித்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட பொல்லாப்பு அப்படிப்பட்ட ஒரு தீங்கு நம்ம வாழ்க்கையில நடக்காதபடிக்கு தப்புவித்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. நம்மளுடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்துல இருக்கு. ஆமீன்.